பறவைகளை பொதுவாக மயில், குயில், கிளி, மைனா, புறா என்று வரிசைப்படுத்துகிறோம். எந்த இடத்தில் பார்த்தாலும் இந்தியாவில், அதிலும் தமிழ்நாட்டை பொறுத்தவரை மயிலே முதலிடத்தில் இருக்கிறது. இதற்கு காரணம் என்ன? முதலாவதாக மயில் சுவாமிகளின் வாகனமாக வைத்து வணங்கப்படுகிறது. சரஸ்வதி படத்தை பார்த்தால் புரியும், சரஸ்வதிக்கு மயில்தான் வாகனம். தமிழ் கடவுள் முருகனின் வாகனம் மயில் என்பதுதான் மயில் எல்லோர் மனதிலும் இடம் பிடித்ததின் முதல் காரணம். அது மட்டுமல்ல, இயல்பாக மயில் எச்சரிக்கை செய்வதில் முன்னணியில் இருக்கும் பறவை என்கிறார்கள் பறவைகளை பற்றி ஆராய்ச்சி செய்கிறவர்கள். ஏதேனும் ஒரு ஆபத்து வருகிறது என்றால் குரல் எழுப்பி மற்ற பறவைகளுக்கு எச்சரிக்கை செய்து தப்பிக்கை செய்து விடுமாம். மயில் ஓம்காரத்தின் குறியீடு என்கிறார் arunagirinathar. ஆனதனி மந்திர ரூபநிலை கொண்டது ஆடும் மயில் என்பது அறியேனே என்று இதை பாடி வைத்திருக்கிறார். பீலிவை சாக்காடும் அச்சீரும் அப்பண்டம் சால மிகுத்து பெயின் என்று மயில் பற்றி நினைவு கூறுகிறார் திருவள்ளுவர். மயிலாடுதுறை, மயிலாப்பூர், மயிலாடும்பாறை என்றெல்லாம் ஊர்களுக்கு மயிலை நினைவூட்டுவதாக பெயர் அமைத்திருக்கிறார்கள். ஏன்? மற்ற பறவைகளிடம் இல்லாத ஒரு பழக்கம், ஒரு வரைமுறை மயில் இனத்தில், மயில் குலத்தில் இருக்கிறதாம். இதை kambar தனது ராமாயணத்தில் கூறுகிறார். இதை எந்த இடத்தில் கூறுகிறார் என்றால், பரதனுக்கே முடிசூட்ட வேண்டும் என்று கேள் என்று மந்தரை கைகேயிக்கு தூபம் போடுகிறாளே, அந்த இடத்தில் கைகேயி கூறுவதாக அமைத்துள்ளார். மந்தரையின் வார்த்தைகளை கைகேயி உடனே ஏற்றுக்கொள்ளவில்லை. பரதனுக்கே பட்டம் கட்ட வேண்டும் என்று நீ கேள் என்று சொன்னதும் கைகேயி கொதித்து போய்விடுகிறாள். எப்படி? வாய் கயப்புற மாந்தரை வழங்கிய வெஞ்சொல் காய் தணல்தலை நெய் சொரிந்தன. கதம் கனன்ற கேகையர்க்கு இறை திருமகள் கிளர் இளவரிகள் தோய் கயல் கண்கள் சிவப்புற நோக்கினாள். சொல்லும் வெயில்முறை குலக்கதிரவன் முதலிய மேலோர் உயிர் முதல் பொருள் திறம்பினும் உரை திறம்பாதோர் மயில்முறை குலத்து உரிமையை மனுமுதல் மரபை செயிர்வுற புலைச் சிந்தையால் என் சொனாய் தீயோய் என்கிறாள் கைகேயி. மந்தரை சொன்னதை கண்களை மூடிக்கொண்டு கேட்டுவிடவில்லை கைகேயி. இங்கே மயில்முறை குலத்து உரிமையை என்றால் மயில் எத்தனை முட்டையை இட்டாலும் முதன் முதலாக இட்ட முட்டையைத்தான் முதலாவதாக பொறிக்குமாம். அந்த முட்டையிலிருந்து வெளிவந்த குஞ்சுதான் முதன் முதலாக தோகையை விரித்து ஆடுமாம். அதன் பின்பே மற்ற குஞ்சுகள் தோகை விரிக்கும். இதைத்தான் மயில் முறை குலத்து உரிமை என்கிறார் kambar.
மூத்தவன்தான் முதன் முதலாக பட்டம் கட்டி கொள்ள வேண்டும், அதுவே மனுமுறை. இரண்டாவதாக பிறந்த பரதனுக்கு பட்டம் கட்டுவது முறையல்ல என்று அவனை பெற்ற தாயே கூறுகிறாள். மயில் குலம் எவ்வளவு சிறப்பு வாய்ந்தது என்பது இங்கே புலப்படுகிறது அல்லவா? பலாவம் பொழில் சூழ் பல் கானகத்துள் கலாபம் புனைந்த களிமயில் மூத்தது என்று கந்தபுராணத்திலே கச்சியப்ப சிவாச்சாரியார் பாடுகிறார். அதாவது குடும்பத்தோடு சென்ற மயில்களிலே தோகை விரித்து ஆடிய மயிலே அந்த குஞ்சு மயில்களிலே மூத்தது என்கிறார். பத்து குஞ்சுகள் பொறித்திருந்தாலும் அதில் மூத்த குஞ்சு தோகை விரித்து ஆடிய பின்பே மற்ற குஞ்சுகள் ஆடுமாம். அன்பர்களே, இப்பொழுது புரிகிறதா முருகன் ஏன் மயிலை வாகனமாக அமைத்து கொண்டான் என்பது? ஆஹா, என்ன அருமை! மயிலுக்கே உரிய சிறப்பு அல்லவா இவையெல்லாம். அதனால்தான் இன்றைய கவிஞர்களும் எப்படியெல்லாம் மயிலை பற்றி பாடி வைத்திருக்கிறார்கள். மாதவி பொன்மயிலால் தோகை விரித்தாள், வண்ண மையிட்ட கண்மலர்ந்து தூதுவிடுத்தாள் என்கிறார் ஒரு கவிஞர். மயிலாக நான் மாற வேண்டும், வள்ளி மணவாளன் என் தோளில் இளைப்பாற வேண்டும் என்று பாடுகிறார் இன்னொரு கவிஞர். Aadummayile கூத்தாடு மயிலே கதிர்காம கந்தனை கூத்தாடு மயிலே என்று பாடுகிறார் ஒரு கவிஞர். மயில் நடனம் என்றொரு தனி நடனமே வைத்திருப்பது எதற்காக என்பது இப்பொழுதுதான் புரிகிறது. மயில் எவ்வளவு ஒரு சிறப்பான பழக்கத்தை கொண்டிருக்கிறது பார்த்தீர்களா? மயில் பற்றிய இன்னொரு செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். நமது Tamil Ullam சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.